Hi guys, welcome back to my channel at Nammi vlogs one four six. So today பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு ரெண்டு நியூ கெஸ்ட்டு தாங்க வந்திருக்காங்க. ஸோ வாங்க அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு அவங்களோட சேட்டைகளெல்லாம் நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
இருடா வெள்ளையா இரு.
மூடி எடு. வா.
அழகா இருக்குதுன்னு.
நகர அதை எடு.
பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்காங்க ரெண்டு பேரும். அவ்வளோ க்யூட்டாக அழகாக சமத்த பிள்ளைங்களா இருக்காங்க. பாருங்களேன் என்ன ஒரு ஒற்றுமைன்னு. So cute. அது சாப்பிட்ற அழகை பாருங்க. Wow, super. Okay friends, நீங்களும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டிட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். டாட்டா, பாய் பாய்.